நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஒரு டூ டிஜிட் நம்பர் திங்க் பண்ணுங்கள், ஓகேங்களா? திங்க் பண்ணிட்டீங்களா? ஓகேவா? இப்போ என்ன பண்ண போகிறேன், நம்பர் கண்டுபிடிக்க போகிறேன். This call mind reading. Mind reading கேள்விப்பட்டிருக்கீங்களா? இருக்கிறதுலே கஷ்டமான விஷயம் பொண்ணுங்க மைண்ட் ரீட் பண்ணுறது தான். சும்மா போய் தான் சொன்னேன். சம்டைம் ஷாக் அடிக்கும், ஓகேவா? சும்மா சொன்னாங்க, ஷாக் அடிக்காது. இது பேர் மெஜிஷியன் டச், ஓகேவா? இப்போ அவங்க சொல்கிற போகிற நம்பர் இதில் இருக்கு, ஓகேவா? ரியா சொல்லுவீங்களே, சத்தமாக சொல்லுங்கள். நம்பர் என்ன சொல்லுங்கள்? Twenty seven. ஏய், உள்ள எதுவுமே இல்லைங்க நமக்கு.
டடடடடா.